Thirukkural அதிகாரம் 110. குறிப்பறிதல். இருநோக்கு இவளுங்கண் உள்ளது ஒருநோக்கு நோய்நோக்கொன் றந்நோய் மருந்து. கண்களவு கொள்ளும் சிறுநோக்கம் காமத்தில் செம்பாகம் அன்று பெரிது. நோக்கினாள் நோக்கி இறைஞ்சினாள் அஃதவள் யாப்பினுள் அட்டிய நீர். யான் நோக்கும் காலை நிலன் நோக்கும் நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நகும். குறிக்கொண்ட நோக்காமை அல்லால் ஒரு கண் சிறக்கணித்தாள் போல நகும். உறா தவர்போல் சொலினும் செறார் சொல் ஒல்லை உணரப்படும். செறாச் சிறு சொல்லும் செற்றார்போல் நோக்கும் உறார் போன்று உற்றார் குறிப்பு. அசையியற்கு உண்டாண்டோர் ஏயேர்யான் நோக்க பசையினள் பைய நகும். ஏதிலார் போல பொதுநோக்கு நோக்குதல் காதலார் கண்ணே உள. கண்ணொடு கணினை நோக்கொக்கின் வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல.